அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ், இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது
இப்போ இஎன்ஜி வந்து விஎஸ் ஆக வந்து ஃபைனல் மேட்சை வந்து விளையாடிருக்காங்க. டிஎஸ் டி டூ ஒரேயான ஆள் ஒரே ஆளால் சிங்க சிங்களத்தை ஆட்டத்தை முடித்தது. இங்கிலாந்து வீரர் மே இ தீவுகள் அணி மு முரதியோடு தோல்வி. அப்போ இங்கிலாந்து மேற்கு கீழே மேற்கிடப்பட்டுள்ள தீவுகளை அணிகளுக்கு இடையிலாக முடி டி இருபது போட்டியாளராக இங்கிலாந்துக்கு போராட்டம் ஒவ்வொருவருக்கும் அதிர்ச்சி காரணமாகவும் மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவுகள் அணி தோற்றுள்ளது. போட்டோ நல்லா பாருங்க. மேற்கு மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவுகளுக்கு எதிராக முதல் டி இருபது போட்டியில் டாஸ் வென்றிய முதல் களமிறங்கியது இங்கிலாந்தின் அணி இருபது ஓவர்களுக்கு நூற்றி எண்பத்தெட்டு கீழ் ஆறு ரன்களையும் குவித்த நிலையில் இலங்கை தூரத்திலும் களமிறங்கியுள்ளது மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவுகள் அணி இருபது ஓவர்களை முடித்து நூற்றி அறுபத்தி ஏழு கீழ் ஒன்பது ரன்களையும் எடுத்து இருபத்தொரு ரன்களை வித்து வித்தியாசத்திலே தோற்றுள்ளது. இங் இங்கிலாந்திற்கு சென்ற மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவுகள் அணி மூணு போட்டிகளை கொண்டது டி இருபது தொடரில் பங்கேற்பது விளையாடிய வருகின்றது. இதில் முதல் போ போட்டியில் டாஸ் வெற்றில இங்கிலாந்து அணி முதலில் போ பேட்டிங்கை தோல்வி செய்துள்ளது. இங்கிலாந்தின் இன்னிங்ஸ் முதல் களமிறங்கிய இங்கிலாந்து அணியில் Ben Duckett one bracket four captain Rory ஆறு பிரக்கெட் அஞ்சு டம் பென்னு டம் மூணு பிரக்கெட் நாலு போ போராட்டங்கள் ஒவ்வொன்றையும் இலக்காக ரசிகர்கள் ரன்களை அடித்துள்ளார். சொத்
பின்னர்களும் இருபிரும்
மறுபக்கம் ஜூமி மற்றும் ஜோன்
பட்லர் ஆகியோரின் சிறந்த பட்டாளர் ஜோடிப்பை அமைத்தார்கள். இப்போது ஸ்மித் முப்பத்தெட்டு இருபது ரன்களையும் எடுத்து நடைபெற்று காட்டியுள்ளார்கள். நிலையில் டப்போரி ஐம்பத்தொம்பது பந்துகளில் ஆறு பவுண்டரிகள் நாலு சிக்சர்கள் உட்பட தொண்ணூத்தாறு ரன்களை குவித்து அடித்துள்ளார்கள்.
மேற்கிழக்கிட்டுள்ள தீவுகள் அணி மோதல் மட்டுமே சிறப்பாக பந்து வீசினார்கள். நாலு ஓவர்களுக்கு இருபத்தொரு ரன்கள் மட்டும் விட்டுக் கொடுத்தவர்களை ரோமாயாக சொயிற்பட்ட நாலு ஓவர்களுக்கு முப்பத்தி மூன்று ரன்களையும் விட்டுக் கொடுத்து இரண்டு விக்கெட்டுகளையும் கைப்பற்றினார்கள். மே இல் தீவுகள் இன்னிங்ஸ் இலங்கைத்துவத்தில் களமிறங்கியது. மேற்கிழப்பட்டுள்ள தீவுகள் அணி இன்னிங்ஸ் இலங்கைத்துவத்தில் களமிறங்கியது. மேற்கிழப்பட்டுள்ள தீவுகள் அணியின் ஓப்பனர்கள் எவில் லிங்ஸ் முப்பத்தொன்பது இருபத்தி மூன்று மட்டுமே சிறப்பாகவும் செயற்பட்டதனால் மற்ற யாருமே பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தவில்லை. நல்ல பரமில் இருக்கும் ஷபிக் ஹாஜி மூணு ஏழு கூட சொன்னார்கள். ரஸ்டன் சோல் இருபத்தி நாலு இருபது, ரோவ்மன் பெராரின் பதிமூணு ஒன்பது, ஆண்ட்ரூ ரஸ்ஸல் பதினஞ்சு பதிமூணு போன்றவர்களே ஒவ்வொருவருக்கும் ரன்களை சேர்த்தவர்கள். இறுதியில் மேற்கிழப்பட்டுள்ள தீவுகள் அணி இருபது ஓவர்கள் முடிவில் நூற்றி அறுபத்தேழு ரன்களை மட்டுமே சென்று இருபத்தொரு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்றது.
ஏற்கனவே மூன்று போட்டிகளைக் கொண்ட ஒருநாள் தொடரில் மேற்கிழப்பட்ட தீவுகள் அணி சிறப்பாகவே செயற்படவில்லை. ஒரு வெற்றியைக் கூட வெல்லாமல் பெறாமல் இருந்த நிலையில் தற்போது டி இருபது பரம்பரையிலும் சென்று வருகிறார்கள். தகுதி பெறவில்லை. அடுத்த வருடம் நடைபெறவுள்ள டி இருபது உலகக் கோப்பைத் தொடருக்கும் இன்னும் மேற்கிழப்பட்டுள்ள தீவுகள் அணி தகுதி பெறவில்லை. அதனால் இங்கிலாந்தில் டி இருபது தொடரில் கைப்பற்றிய தகுதி பெறும் வாய்ப்புகளை அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயமானது மேற்கிழப்பட்ட தீவுகளின் அணி இருக்கின்றது. தகுதி பெறவில்லை. அடுத்த வருடம் நடைபெறவுள்ள டி இருபது தொடரை கைப்பற்றுவது தகுதி பெறும் வாய்ப்பையும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டிய கட்டாயத்திலும் மேற்கிழப்பட்டுள்ள தீவுகள் அணி இருக்கின்றது. தொடரினால் நிச்சயம் இரண்டாம் போட்டிகளில் அபாரமான செயற்பாட வேண்டும். ஒருவேளை இத்தொடர்களை அடுத்த வருடம் சில தொடர்களை மேற்கொள்வதற்கு
தீவு அணிகளை தோல்விக்கும் பட்சத்திலும் தகுதி சுற்றிலும் இருக்க விளையாடுவது நிலையில் மேற்கொள்ளப்பட்டு தீவுகள் அணிகளை தற்பாடுகிறது தற்பாடுள்ளது. மேலே ப்ளூ கலர் ஒரு ஸ்கிரீன் தெரியுது, அதை நீங்கள் நல்லா பாருங்கள். பார்த்துட்டு அடுத்து நாங்கள் போகலாம் நியூஸ்க்குள்ளே. இப்போ கட்டாய உலக கோப்பை வந்து ஒரு உலகத்தில் கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த தொடர்க்கும் தகுதி சுற்றிலே இருப்பது மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவுகள் அணிகள் விளையாடுவது. ஆனால் தகுதி சுற்றில் தொடர்ந்து வெற்றிகரமாக பெற முடியவில்லை. இதனால் அத்தொடரில் விளையாட வாய்ப்பை மேற்கொள்ளப்பட்டுள்ள தீவுகள் அணியில் இழந்தது என்பதை குறிப்பிடப்பட்டுள்ளது சொல்லி சொல்லிக்கிறாங்க.
நாளைக்கும் இதேபோல் உங்களை வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்களை ஃபர்ஸ்ட் லோ.